அண்ணே திருமா அண்ணே உங்களுக்கு தான் இந்த பதிவு அடங்க மறு அத்து மீறுன்னு சொல்லி எங்க பிள்ளைகளை பூரா அப்படி உஷ்பு ஏத்தி அவங்க உயிரை வாங்குறீங்க திருமா அண்ணே இன்னைக்கு நவீனை கொண்டாங்களே நீ என்ன பண்ற அப்ப நீ பிள்ளைகளை எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறத விட்டுப்பட்டு நீ இவங்க உசுப்பு ஏத்திட்டு உசுப்பு ஏத்தி இருக்கிற இளவட்ட பிள்ளைகளை பூரா சாக உன் பிளானா இது வந்து உனக்கா நல்லா இருக்கா உனக்கு ரெண்டு பிள்ளையா இருந்தா உன் பிள்ளைகளுக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்து வளர்ப்பியா திருமா அண்ணே திரும்ப அண்ணன் நானும் டிபிஐல இருந்த வந்தானே இருபது வருஷத்துக்கு முன்னால முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே டிபிஐல இருந்த வந்தேன் உன்னுடைய லட்சணம் தெரிஞ்சுதான் இப்ப இன்னைக்கு நாங்கெல்லாம் தமிழ் தேசியத்துல வந்து இழஞ்சிட்டோம் நீ வந்து அடங்க மறு அத்து மீறுனு சொல்லி இருக்கிற பிள்ளைகளை பூரா இளவட்டத்தை பூரா உசுப்பு ஏத்தி விட்டு அவங்களை பூரா பழி வாங்க நினைக்கிறியா திமுகவுக்கு நீ முட்டு கொடுத்தது போதும்னே இனிமேலாச்சும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா நல்லவங்கிட்ட வந்து வேலைவாரு நல்லவங்கிட்ட வந்து இருக்க கத்துக்கணே திரும்ப அண்ணே இந்த வந்து பிள்ளைகளை ஊசி பேசி விடாத இந்த வசனத்தை அடங்காமறு அத்து மீறு அந்த ஒரு வசனம் தான் பிள்ளைகளை பூராமே கெடுத்து குட்டியத்திர ஆக்கி அவங்கள பூராமே அவங்கள சின்ன வயசுலயே படி கொடுக்க பாக்குது திருமான்ன நீ அஞ்சாயிரம் தடவை எம்பி ஆ இருந்தாலும் நானா நான் பேசுறானா நான் படிக்க தெரியாத ஆளு நீ நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது செய்யணும்னா படிக்க சொல்லிக் கொடுனேன் மாவட்டத்துக்கு பத்து பிள்ளைங்க நல்லா படிக்கிற பிள்ளைகளை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்குனே அதை விட்டுட்டு இலவட்ட பிள்ளைகளை பூரா அணங்க மாதிரி அத்து மீறுன்னு சொல்லி பிள்ளைகளை பூரா பழி வாங்காதண்ணே திருமான்னே இதுக்கு மேல நான் அடுத்த பதிவு போடுறேனே நன்றினே வணக்கம்னே